விழுப்புரம் சரஸ்வதி மெட்ரிக் மேல்நிலை பள்ளியில ஆகஸ்ட் 13ஆம் தேதி சரியா காலையில 7:10 மணிக்கு காலையில சிறப்பு வகுப்புக்காக கிளம்பி போறாப்புல தம்பி மோகன்ராஜ். போகும்போது ஒரு வாய் ரெண்டு வாய் சாப்பாடை சாப்பிட்டுட்டு போயிடுறாப்புல. போனதுக்கு அப்புறம் தாமதமா வந்தீங்கன்னு சொல்லி வகுப்பாசிரியர் 10 நிமிஷம் தம்பியை நிப்பாட்டி வைக்கிறாங்க. நிப்பாட்டி பின்பு திரும்ப 7:45 7:50க்குள்ளார அப்படியே வகுப்புக்கு போகிறார். 8:05க்கு மரித்து போகிறார், இறந்து போகிறார், நித்திரை அடைந்து போகிறார். நடந்தது என்ன? கல்லூரியில் உங்கள் பிள்ளைகளை படித்து வைத்துக் கொடுக்கிற பெற்றோரோ இல்லை மாணவரோ மாணவியரோ இல்லை பள்ளியின் தாளாளரோ பள்ளியின் செயலாளரோ பள்ளியின் முதல்வரோ வகுப்பாசிரியரோ அல்லது சிறப்பாசிரியரோ நீங்கள் யாரா இருக்கட்டும், இந்த பதிவு உங்களுக்கு தான். என்ஜான் உடம்புக்கு தலையே பிரதானன்றோம். எல்லாருக்கும் பசிக்கல அப்படின்னா யாரும் வேலைக்கு போகணும்னு அவசியம் இல்லை. அன்பு தம்பி மோகன்ராஜ் அவர்கள் 10ஆம் வகுப்புல 462 மார்க் எடுத்திருக்கிறாராம். 462 மார்க் எடுத்தது பெரிய விஷயம் இல்லை. நல்ல group, biomaths or computer science or pure science எல்லாம் எடுக்கிறோம். இந்த நாள்ல அந்த தம்பி 11ஆம் வகுப்புல நல்ல ஒரு குரூப் எடுக்கிறாப்புல, படிக்கிறாப்புல, எல்லாம் ரைட்டு தான். ஸ்கூலுக்கு கிளம்பி போறாப்புல. இன்னைக்கு எல்லாரும் நம்ம சொல்றோம் தகவல் தொழில்நுட்பம்ன்றோம், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்ன்றோம், தகவல் நுட்பத்துல வல்லரசுன்றோம், டெக்னாலஜின்றோம். எதை தட்டினாலும் பட்டனை தட்டினாலும் சாப்பாடு வரும் அப்படிலாம் இந்த உலகம் இருக்கும்போது இன்னைக்கு பட்டணம் ஒரு உயிர் பயிற்சிங்க. நான் சொல்ல போற விஷயம் உங்களுக்கு ஒரு பயத்தையோ அல்லது ஒரு எதிர்கால குத்த திகையோ கொடுக்கலாம். பிரஸ் ரிப்போர்ட்டர்ஸ் சொல்றாங்க தம்பி மோகன்ராஜ் இறந்ததுக்கு காரணம் மாரடைப்புன்னு சொல்லி. என்ன வயதுங்க மாரடைப்பு? 16 அல்லது 17. That sweet 16. ஒரு 16வது வயசுல ஆண்டு அனுபவிக்க வேண்டிய 60 ஆண்டுகள் வாழ வேண்டிய ஒரு இளைய சமுதாயம் இன்னைக்கு இறந்து போயிட்டான். அதுக்கு காரணம் ரெண்டு விஷயம் இதுல சொல்றேன். ஒண்ணு, காலையில அவசர அவசரமா சாப்பிட்ட விஷயம். பிரேக்ஃபாஸ்ட் அப்படின்னு சொன்னா we are going to break the fast. ராத்திரி சாப்பிட்டு அடுத்த நாள் காலையில ஏறக்குறைய 10 மணி நேரம் கடந்த பின்பு சாப்பிட்றதுதான். அதுக்கு பார்த்தா பிரேக்ஃபாஸ்ட்னா இன்னொரு விதத்தை சொல்லலாம், சரிவிகித உணவு, that is balancing diet. சம்பாதிப்பதற்கு எதற்குன்னா சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். குடும்பங்கள் அப்படிதான் இருக்கிறோம். இந்த தம்பி அப்படிதான் பல கனவோட பல காரியத்தோட போனாரு. அரை அரையா சாப்பிட்டுட்டு போனாரு, அதுல நிக்கல. அவர் தூக்கிட்டு போன மூட்டை, அவர் தூக்கிட்டு போன சுமை, அது சுகமான சுமையா யோசிச்சு பாருங்க. 3 மாடி ஒரு சாக்கு மூட்டை தூக்கிட்டு போற மாதிரி தூக்கிட்டு போனதுனால அவருடைய இருதயம் பலவீனப்பட்டு மூச்சு திணறலாகி இறந்திருக்கிறாங்க. எவ்வளவு பெரிய ஒரு வருத்தம். 30 ஆண்டுகளுக்கு முன்பாக 9:30 மணிக்கு ஸ்கூல் ஆரம்பிக்கும், 4:30 மணிக்கு முடியுங்க. இன்னைக்கு என்னங்க ஒரு புதுசு என்னமோ 6:30 மணிக்கு ஸ்பெஷல் கிளாஸ், 7:30 மணிக்கு ஸ்லோ ட்ராக், ஃபாஸ்ட் ட்ராக், என்ன ட்ராக் ட்ராக்கா போயிட்டு இருக்குது, ட்ராக்கு குழப்பமா போயிட்டு இருக்குது. தம்பி இறந்ததற்கு மிக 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 முக்கியமான காரணம் என்னவென்று சொன்னால், அவர் தூக்கி சென்ற அந்த பாட புத்தகம் என்கிற மூட்டை, அந்த மூட்டை அவனால தூக்க முடியாதனால ஷோல்டர் பெயின், ஷோல்டர் பெயின் மாத்திரமில்ல, இருதய வலி, மூச்சு திணறல்.
இதை பார்த்து கொண்டு இருக்கிற கல்வியாளர்களாக இருக்கலாம், பள்ளி கல்வித்துறை வரை சார்ந்தவர்களாக இருக்கலாம், உயர்கல்வியை துறை சேர்ந்த நண்பர்களாக இருக்கலாம், என் போன்ற ஆசிரியர் பெருமக்களாக இருக்கலாம். தயவு செய்து நான் சொல்றேன், நாங்கெல்லாம் ஸ்கூல்ல படிக்கிற நாள்ல டேபிள்ல டெஸ்க்ல நாங்கள் வச்சுட்டு வருவோம். எங்களுக்கு 8 பீரியடுமே மிக சந்தோஷமா இருக்கும். ஜெனிஃபர் டீச்சர்கிட்ட சாப்பாடு வாங்கி சாப்பிட்றதும், மேக்ஸ் சார்ட்ட போய் வந்துட்டு ஸ்நாக்ஸ் வாங்கி சாப்பிட்றதும் அப்படியெல்லாம் இருந்ததுங்க. இன்னைக்கு அப்படி இல்லை. இன்னைக்கு மோகன்ராஜ இழந்திருக்க குடும்பத்துக்கு ஆழ்ந்த அனுதாபத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். 13/8/2025 விழுப்புரத்திலே, விந்தை அல்ல, விழுப்புரத்திலே மிகவும் ஒரு மோசமான அந்த சரஸ்வதி மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் நடந்தது. எத்தனை நாளைக்கு தாங்க இதை சுமக்க போறீங்க? சுகமான சுமைகள்னு சொல்லிட்டு பிள்ளைங்க மேல பாட சுமை இல்லாம புத்தக சுமையை சுமக்கிறீங்க. தயவு செய்து. அப்புறம் என்னங்க WhatsApp, Facebook, Instagram, material, e material, e content ஊன்றது. தயவு செய்து இந்த நாட்கள்ல உங்களில் ஒருவனாய் கைகோப்பி கேட்டுக்கொள்கிறேன். சுகமான சுமைகளை கொடுங்கள், சுமைகளை அதிகப்படுத்தாதீர்கள். நல்ல நேரத்துக்கு உணவு கொடுங்கள். சமய புத்தி என்று சொல்வது போல சமயத்திற்கு உணவு, சரிவிகித உணவை கொடுங்கள். பிள்ளைகள் ஆரோக்கியமாக இருக்கட்டும். பாட சுமைகளை குறையுங்கள். பள்ளியிலே வைத்துவிட்டு செல்வதற்கு சில காரியங்களை கொடுங்கள். அதே சமயத்துல தகவல் தொழில்நுட்பமே அப்படி என்று வாழ்ந்து விடாதீர்கள். கொரோனாவுக்கு பின்பு அநேகருடைய ஞாபக சக்தி, அநேகருடைய ஞானம், அநேகருடைய அறிவு அநேகருடைய குறைஞ்சு போயிடுச்சு. எப்பயும் போலங்க, எப்பயும் போல இயல்பா இருங்க. ஒரு தனி மனிதன் சுதந்திரம் என்பது என்றைக்கு அவன் சுதந்திரமாய் முடிவெடுக்கிறானோ அதுதான். எனவே இந்த பதிவில் இளம் மரணங்கள் என்று சொல்லி போய் பள்ளி மரணங்கள் வந்து கொண்டு இருக்கிறது. இனி ஒரு சகாப்தம் எடுப்போம். ஆசிரியர்கள் நண்பர்களாக மாறுவோம். Not be like a teacher, like a facilitator. ஒரு மாணவனை உருவாக்குவோம். அப்படிதான் உருவாக்கப்பட்டவர்கள் பல பேர் இன்றைக்கு சாதனையாளர்களாக, வெற்றியாளர்களாக இருக்கிறார்கள். எனவே இந்த பதிவில் உங்களுடைய அன்பாய் கேட்டுக்கொள்கிறேன். பாடம் என்பது சுகமான சுமையாக இருக்கட்டும், அவன் வாழ்க்கையில் ஒரு பெரிய காரியமாக இருக்க வேண்டாம் என்று சொல்லி அடுத்த பதவியிலே பள்ளி மரணங்கள் இன்னும் எப்படி மாணவர்களை காலத்தில் பாதிக்கிறது என்பதை குறித்து உங்களிலிருந்து நல்வார்த்தைகள் சொல்லி விடைபெறுகிறேன். உங்கள் பேராசிரியர் ச. அருள். நன்றி, நன்றி, நன்றி. வணக்கம்.